2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி எத்தனை தொகுதியில ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு இப்ப வெளியில வந்திருக்கு. இந்த கருத்து கணிப்பை யாரு எடுத்திருக்கா அப்படின்னா மத்திய உளவுத்துறை எடுத்திருக்காங்க. சோ அவங்க ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்க 234 தொகுதிகளுக்கும் மத்திய உளவுத்துறை 2 கட்டங்களா கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அதுல திமுக கூட்டணி 90 இடங்கள்ல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி 35 இடங்கள்ல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் எல்லாருமே எதிர்பார்க்கிற தமிழக வெற்றி கழகம் 70 தொகுதிகளில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்து கணிப்புல சொல்லப்பட்டிருக்கு. இழுபறியில 38 தொகுதிகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு பாத்தீங்கன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் மத்திய உளவுத்துறையால எடுக்கப்பட்டிருக்கு. இந்த கருத்து கணிப்புல இன்னும் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தர்மபுரி இப்படி 8 மாவட்டங்கள்ல வன்னியர் சமூகத்தினர் மற்றும் பட்டியல் சமூகத்தினர் அதிகமா இருக்காங்க. இந்த 8 மாவட்டங்கள்ல சுமார் 40 சட்டமன்ற தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் முன்னிலையில இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்து கணிப்புல சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி சென்னை, திருச்சி, கோவை, சேலம், மதுரை இந்த 5 மாநகராட்சிகள்ல இருக்க சட்டமன்ற தொகுதிகளும் சிறுபான்மையினர், அருந்ததியர் மற்றும் பட்டியலின சமூகத்தினர் அதிகமா வசிக்கிறாங்க. சோ இந்த 5 மாநகராட்சிகள்ல தவெக 15 தொகுதிகள்ல முன்னிலையில இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தென் மாவட்டங்கள்ல தேனி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்கள்ல 10 தொகுதிகள்ல தவெகக்கு அதிகமான வாக்குகள் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு. மத்திய உளவுத்துறை எடுத்திருக்க ரிப்போர்ட்ல 70 தொகுதிகளில் தவெக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இப்பவே சொல்றாங்க. இன்னும் தேர்தலுக்கு 4 மாசத்துக்கு மேல இருக்கு. கண்டிப்பா இந்த 70 தொகுதி அப்படிங்கிறது இன்னும் அதிகமாகும். ஏன்னா இனிமேல் தான் தளபதி தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட போறாரு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தளபதிக்கு மக்கள் ஆதரவு இன்னும் அதிகமாயிடுச்சு. சோ ஜனவரியில இருந்து தளபதியோட அரசியல் ஆட்டம் வெறித்தனமா இருக்க போகுது. இன்னொரு பக்கம் வர 9ஆம் தேதி பாண்டிச்சேரியில தளபதி பொதுக்கூட்டம் நடத்த போறாரு. அதுக்கான வேலைகளும் பாத்தீங்கன்னா விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. பொதுக்கூட்டத்துக்கு 5000 பேருக்கு மட்டும்தான் அனுமதி அப்படிங்கிற மாதிரி பாண்டிச்சேரி அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் மூத்த நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி சொன்ன மாதிரி எல்லா கட்சிகளும் கூட்டத்தை கூட்டுறதுக்காக கஷ்டப்படுறாங்க. ஆனா தளபதி கூட்டத்தை குறைக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. எம்ஜிஆர் மாதிரி தளபதின்னு சொல்றாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் விட தளபதிக்கு மக்கள் ஆதரவு அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்வேன். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.